இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிகம் எதிர்பார்க்கப்படும் பத்து திரைப்படங்கள். தமிழ் சினிமாவின் எட்டாத கனியான ஆயிரம் கோடி ரூபாய் வசூலை எட்டப்போகும் திரைப்படம் எது? வாங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். SV Talks நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை இலக்கா வச்சு பல்வேறு திரைப்படங்களை இயக்கிட்டு வராங்க. இதுல சன்னி தியோல் முதல் நடிகர் Vijay நடிச்சிருக்க படங்கள் முதற்கொண்டு எல்லாமே இடம்பெற்றிருக்கு. ஆனா இது எதுவுமே அவங்களோட வசூலை பாதிக்காத வகையில அடுத்த ஆண்டு அடுத்தடுத்த மாதம் வெளியாக திட்டமிட்டிருக்காங்க. இதுல இடம்பெற்றிருக்க முதல் திரைப்படம் எது அப்படின்னா Thalapathy Vijay அவங்க நடிப்புல உருவாகி இருக்கிற ஜனநாயக திரைப்படம் தான். இந்த திரைப்படம் வரும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெளியாக இருக்கு. இந்த திரைப்படத்துல Thalapathy Vijay அவங்களுக்கு ஜோடியா பூஜா ஹெக்டேவும் பாபி தியோல் அவங்களும் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஹெச் வினோத் அவங்க இயக்கிட்டும் வராங்க. அடுத்ததா Superstar Rajinikanth அவங்க நடிப்புல உருவாகிட்டு இருக்க ஜெயிலர் டூ திரைப்படம். இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல எதிர்பார்ப்பை கிளப்பிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்தை நெல்சன் அவங்க இயக்கிட்டு வராங்க. இந்த திரைப்படமும் அடுத்த ஆண்டு ஜூன் பன்னிரெண்டாம் தேதி வெளியாக இருக்கு. தெலுங்கு நடிகர் பிரபாஸோட ஃபவுஜி திரைப்படத்திற்கும் ரசிகர் மத்தியில நல்ல எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. இந்த திரைப்படத்துல அனுபம் கேர், மிது சக்கரவர்த்தி போன்ற நடிகர்களும் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தை ஹனு ராகவ் இயக்கியிருக்காங்க. இந்த திரைப்படம் வருகிற ஜனவரி பதினஞ்சாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெளியாக இருக்கு. கன்னட நடிகர் யாஷ் நடிச்சிருக்க டாக்ஸிக் திரைப்படமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி வெளியாக இருக்கு. கியாரா அத்வானி கதாநாயகியாக நடிக்கிற இந்த திரைப்படத்தை கீதா மோகன்தாஸ் இயக்கிட்டு வராரு. இயக்குனர் ஜித்து ஜோசப் இயக்கி வரும் திருஷ்யம் த்ரீ திரைப்படத்திற்கும் ரசிகர் மத்தியில நல்ல எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. இந்த திரைப்படத்துல மோகன்லால், சித்திக், எஸ்தன் அனில் உள்ளிட்ட பிரபலங்களும் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து பிப்ரவரி மாதம் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சன்னி தியோல் கதாநாயகனாக நடிக்கும் பார்டர் டூ திரைப்படமும் ரசிகர் மத்தியில நல்ல எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. பல்வேறு பாலிவுட் நட்சத்திரங்கள் நடிச்சிருக்க அந்த திரைப்படத்துல வருண் தவான், ஹாஹான் ஷெட்டி உள்ளிட்டோரும் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் வருகிற ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி வெளியாக இருக்கு. பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஷாருக் கான் நடிப்பில் இயக்குனர் சித்தார்த் ஆனந்த் இயக்கத்துல உருவாகிட்டு இருக்க புதிய திரைப்படத்துக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிக எதிர்பார்ப்பு உருவாகி இருக்கு. இந்த திரைப்படத்துல அபிஷேக் பச்சன், தீபிகா படுகோன் உள்ளிட்டோரும் நடிச்சிருக்காங்க. ரன்வீர் கபூர் மற்றும் சாய் பல்லவி ஜோடியாக இணைந்து நடிக்கும் ராமாயண திரைப்படத்திற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாகியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த திரைப்படத்தை நிதிஷ் துவாரி இயக்கி வராங்க. இந்த திரைப்படம் தீபாவளியொட்டி வெளியிட படக்குழுவினர் திட்டமிட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்துல யாஷ் மற்றும் சன்னி தியோல் இவங்க ரெண்டு பேருமே நடிச்சிருக்காங்க. இதே மாதிரி சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க மறக்காம எஸ்வி டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எந்த மூவிக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க.